ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நமக்கு ஜோதிட ஞானத்தையும் கிரியா யோகத்தையும் தந்த குருமார்களுக்கு நன்றி. ஜோதிட சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு இந்த பதிவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மாசி மாதம் தனுசு ராசிக்காரர்களுக்கு என்னென்ன நற்பலன்கள் எல்லாம் நடக்க இருக்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். ராசிநாதன் ஏழாம் இடத்தில் அமர்ந்து நேரடியாக சமசப்தமமாக ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். நூற்றி எண்பது டிகிரியில ராசி வலுவாகத்தான் இருக்கிறது. ராசிநாதன் வலுவாகத்தான் இருக்கிறார். பாக்யஸ்தானத்துல கேது அமர்ந்திருந்தாலும் நான்கு ஐந்து கிரகங்கள் நல்லபடியாக நூற்றி எண்பது டிகிரியில குருவின் பார்வையை வாங்கி சுபத்துவம் அடைந்து பாக்யஸ்தானத்தை பார்க்க போகிறார்கள். மூன்றாம் இடத்துல ராகு, சுக்கிரன், புதன், சூரியன் எல்லோரும் அமர்ந்திருக்கிறார்கள். குருவின் பார்வையில அங்கிருந்து பாக்யஸ்தானத்தை பார்க்கிறார்கள். பாக்யாதிபதி சூரிய பகவான் குருவின் பார்வையில சிவராஜ யோக அமைப்புகளை ஏற்படுத்தி கொண்டு தன் வீட்டை தானே பார்க்கிறார். உங்களுடைய ஐந்து குடையவர் பூர்வ புண்ணியாதிபதி, ஐந்து குடையவர் யோகாதிபதி இரண்டாம் இடத்துல நல்ல வலுவாக உச்சமடைந்திருக்கிறார். மாதத்தினுடைய பன்னிரெண்டாம் தேதி அளவில் மூன்றாம் இடத்திலே சென்று அமர்ந்து குருவின் பார்வையில மங்கள யோகத்தை ஏற்படுத்தி கொண்டு பாக்யஸ்தானத்தை பார்க்க போகிறார். நான்காம் இடத்துல சனி பகவான் உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனியாக இயங்கி கொண்டிருக்கிறார். அவருடைய பார்வையால பத்தாம் இடத்தையும் ஆறாம் இடத்தையும் பார்த்து கொண்டே இருக்கிறார். ராசியையுமே பார்த்து கொண்டிருக்கிறார். இந்த மாதத்தினுடைய நடுப்பகுதிக்கு பிறகு தோராயமாக ஒரு பதினெட்டாம் தேதி அளவில் சுக்கிர பகவான் மீனத்திலே சென்று உச்சமடைய இருக்கிறார். அர்த்தாஷ்டம சனி பகவானுக்கு உச்ச சுக்கிரனுடைய சேர்க்கை சேரப்போகிறது. அதாவது குருவின் வீட்டுல உச்ச சுக்கிரனோடு சனி பகவான் சேர்க்கிற போது அதீத சுபத்துவ தன்மை அடைவார். அவர் அர்த்தாஷ்டம சனியாக செயல்பட மாட்டார், அர்த்தமுள்ள நல்ல சனியாக செயல்படுவார். இப்போது கூட உங்களுக்கு அவர் குருவின் வீட்டிலே தான் இருக்கிறார். அதாவது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அவர் அர்த்தாஷ்டம சனியாக இருந்து செய்த கெடுதல்களை தனுசு ராசிக்காரர்களுக்கு எப்போதுமே அவர் செய்வதில்லை. தனுசு ராசிக்கு நான்காம் வீடு குருவின் வீடாக வருகிறது. ராசிநாதருடைய இன்னொரு வீடு குருவின் வீட்டில் இருக்கக்கூடிய கிரகங்கள் இயல்பாகவே நல்ல தன்மை அடைந்து விடுவார்கள். இந்த மாதத்தினுடைய நடுப்பகுதியில உச்ச சுக்கிரன் சென்று அங்கே அமர்கிற போது, குருவின் வீட்டுல உச்ச சுக்கிரனோடு சேர்க்கிற போது சனி பகவான் அதீத சாந்தம் அடைகிறார், சுபத்துவம் அடைகிறார். நிச்சயமாக அவர் உங்களுக்கு நல்ல சனியாக, அர்த்தமுள்ள சனியாகத்தான் செயல்படுவார். இந்த அடிப்படையில் இந்த மாதம் ஆரம்பிக்கிறது. ராசிநாதனுடைய பார்வை நேரடியாக ராசிக்கு கிடைத்துக் கொண்டிருக்கிறது. உங்களுடைய கௌரவம், பெயர், புகழ், அந்தஸ்து, மரியாதைக்கு எந்த குறையும் இல்லை. எல்லாமே அப்படியே மெயின்டைன் ஆகிக்கொண்டே இருக்கும். உங்களுடைய வார்த்தைகளுக்கு நல்ல மரியாதை இருக்கும். பட்டம், பதவி, ஆளுமை, அதிகாரம் எல்லாம் உங்களை தேடி நல்லபடியாக வந்து கொண்டே இருக்கும்.
கௌரவத்திற்கு பங்கம் ஏற்படாது. குருவின் பார்வை அனைத்தையும் சரி செய்து தந்து கொண்டிருக்கிறது. என்னதான் சனி பகவான் தன்னுடைய பத்தாம் பார்வையாக ராசியை பார்த்து கொண்டிருந்தாலும், ஒரு சிறிய அளவில் உங்களுக்கு பிடிவாதத்தை தந்து தந்து கொண்டிருந்தாலும், சனி பகவான் ஒரு ராசியை பார்த்து விட்டால் பிடிவாதம் இருக்கும். அவர் குருவின் வீட்டிலிருந்து பார்க்கிறார், அப்படி ஒன்றும் தீய பார்வையாக இல்லை. ராசிநாதன் ராசியை பார்ப்பது என்று மட்டும் மட்டுமல்ல, தனகாரகர் குரு ராசியை பார்க்கிறார். நிச்சயமாக பொருளாதார நெருக்கடிகள் இருக்காது. அப்படி இருந்தாலும் அதை ஹேண்டில் பண்ணக்கூடிய சக்தி, புத்தி, திறமை, அருள் எல்லாமே இருக்கிறது. ஆறாம் இடத்தை சனி பகவான் தன்னுடைய மூன்றாம் பார்வையாக பார்க்கிறார். கடன், நோய், எதிர்ப்புகள் அப்படியே விலகும். அப்படி இருந்தாலும் உங்கள் கட்டுக்குள் இருக்கும். ஆனால் வேலை விஷயத்துல, வேலை செய்கிற இடத்துல அல்லது வேலை விஷயத்துல சற்று அசௌகரியங்கள் இருக்கலாம். நல்ல வேலைக்காக நீங்கள் காத்து கொண்டிருக்கலாம், அல்லது நல்ல வேலை கிடைக்காமல் இருக்கலாம், அல்லது வேலை செய்கிற இடத்துல சில அசௌகரியங்களை நீங்கள் சந்திக்கலாம். பத்தாம் இடத்தையுமே உங்களுடைய ஜீவனஸ்தானத்தை நேரடியாக சனி பகவான் பார்த்து கொண்டே இருக்கிறார். நூற்றி எண்பது டிகிரியில வேலை, தொழில், உத்தியோகம், வருமானம் தரக்கூடிய அமைப்புகள்ல ஒரு சில அசௌகரியங்களை நீங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்பது உண்மைதான். இது எப்படி இருந்தாலும் இந்த மாதத்தினுடைய ஒரு பதினெட்டாம் தேதி அளவில் மாதத்தினுடைய நடுப்பகுதிக்கு பிறகு சுக்கிர பகவான் சனி பகவானோட உச்ச நிலையில இணை இணைகிறார். சனி பகவான் நல்லபடியாக சாந்தம் அடைகிற போது இந்த மாதத்தினுடைய நடுப்பகுதிக்கு பிறகு உண்மையிலே சொல்றேன், உத்தியோகம், தொழில், வியாபாரம், வேலை, வருமானம் தரக்கூடிய அமைப்புகள் இருந்த தடை தாமதங்கள் எல்லாமே அப்படியே விலகும். மூன்றாம் இடம் சாதாரணமான இடம் இல்லை. மூன்றாம் இடம் என்று சொல்றது உங்களுடைய தைரியம், வீரியம், பராக்கிரமம், உங்களுடைய முயற்சி, நல்ல கான்டாக்ட், நல்ல தொடர்புகள் கிடைக்க வேண்டுமா மூன்றாம் இடம். நீங்கள் தைரியமாக இந்த வாழ்க்கையில செயல்பட வேண்டுமா? புதிதாக ஒரு முயற்சி எடுத்து அதில் வெற்றி வாகை சூட வேண்டுமா? புதிதாக முயற்சிகளை நீங்கள் தைரியமாக எடுக்க வேண்டும் என்றால் மூன்றாம் இடம் வலிமையாக இருக்க வேண்டும். அந்த எடுத்த முயற்சிகள் எல்லாம் வெற்றி தர வேண்டும் என்றால் குரு பலம் இருக்க வேண்டும். மூன்றாம் இடமும் வலிமையாக குருவின் பார்வையில் இருக்க ராசியையுமே குரு பார்க்கிறார். ராசியா ராசிநாதன் பார்க்கிறார். நீங்கள் எடுக்கிற புதிய முயற்சிகள் எல்லாம் இரட்டிப்பு வெற்றிகளை தரும். நல்ல ஒரு தசாபுத்தி மட்டும் இப்போது உங்களுக்கு ஒத்துழைக்க வேண்டும். எது எப்படி இருந்தாலும் பாக்கியஸ்தானத்தை வலுத்து நான்கு ஐந்து கிரகங்கள் சுபத்துவமாக பார்க்க போகிறார்கள். ஐந்து ஒன்பது கூடியவர்கள் வலுவாக இருக்கிறார்கள். பாக்கியம், பூர்வ புண்ணியம் எல்லாமே செயல்பட போகிறது. தந்தை வழி உறவுகளுக்கும் உங்களுக்கும் இடையில இருந்த கருத்து வேற்றுமைகள் அப்படியே விலக போகிறது. சொந்த பந்தங்களுக்கும் உங்களுக்கும் இடையில நல்ல நெருக்கம், அந்யோன்யம் செயல்பட போகிறது. பூர்வீக சொத்துகள் இருந்த வில்லங்கங்கள் எல்லாம் அப்படியே விலக போகிறது. பட்டம் பதவி எல்லாம் உங்களை தேடி வரப்போகிறது. நிலையான சொத்துக்களை நீங்கள் வாங்குவதற்கான சூழல் இந்த மாதத்தினுடைய நடுப்பகுதிக்கு பிறகு நல்லபடியாக இருக்க போகிறது. இரண்டாம் திருமண வாய்ப்புக்காக காத்து கொண்டிருந்தவர்களுக்கு நல்லபடியாக இரண்டாம் திருமண வாழ்க்கை கிடைக்கும். முதல் திருமண வாய்ப்பு கூட அற்புதமாக செயல்பட்டு கொண்டே இருக்கிறது. ஏழாம் இடத்துல குரு இருக்கிற போது நல்ல வரன் கிடைக்கும். மூன்று ஏழு பதினோராம் இடங்கள் நல்ல வலுவாக செயல்பட்டு நல்ல யோக தசாபுத்திகள் நடக்கிற போது இப்போது உங்களுக்கு திருமணம் நடந்தால் அந்த திருமண வாழ்க்கை நிலைக்கும், நீடிக்கும், படரும், மலரும், வளரும், தொடரும். ஆண் வாரிசு கிடைக்கும். உண்மையில சொல்றேன், நல்ல வேலை, நல்ல வருமானம், இந்த அமைப்புகள் எல்லாம் மாதத்தின் நடுப்பகுதிக்கு பிறகு அப்படியே உறுதி செய்து தரப்படுகிறது.
ஆறாம் இடம் உடைய வேலை, பத்தாம் இடம் உடைய தொழில் உத்தியோகம், இந்த இரண்டுமே சனியின் பார்வையில் இருக்கிறது. இந்த மாதத்தினுடைய நடுப்பகுதிக்கு பிறகு சுக்கிரன் மீனத்திலே சென்று உச்சமடைகிற போது சனி பகவான் அதீத சாந்தத்தை அடைகிறார். வேலையில தொழில இருந்த தடைகளை எல்லாம் அப்படி அவரை விலக்கி தருகிறார். பழைய கடன்களை கட்டி தீர்த்து விட முடியும். நாட்பட்ட நோய்களிலிருந்து நீங்கள் விடுபட முடியும். உடல்ல மனதுல ஒரு விதமான தன்னம்பிக்கை, உற்சாகம், தைரியம் பிறக்கும். எப்போது ராசியை குரு பார், நீங்கள் எந்த ராசி எந்த லக்கணமா இருந்தாலும் ராசி லக்கணத்தோடு நேரடியாக குரு தொடர்புக்கு வந்து விட்டாரோ சாப்பாடு, துணிமணி, இருப்பதற்கு ஒரு வீடு, பேசிக்கல யாருமே கை வைக்க முடியாது. நீங்க தொண்ணூறு மார்க்ஸ் எடுக்க போகிறீர்களா, வெறும் அந்த முப்பத்தைந்து மார்க்ஸ் மட்டும்தானா என்பது உங்களுடைய தசாபுத்திகள் தீர்மானிக்கும். வெறுமனே கோச்சாரத்துக்கு மட்டும் பலன்களை நீங்கள் எடுத்து விட முடியாது. உங்களுடைய ஜாதகம் எப்படி வலிமையாக இருக்கிறதா, நல்ல தசாபுத்தி நடந்தாலும் லக்னம் லக்னாதிபதி நல்லா நன்றாக இல்லை என்றால் ஒரு கொடுப்பனவு வீடு தேடி வந்தாலும் நீங்கள் அனுபவிக்க முடியாதே. லக்னம் எப்படி இருக்கிறது, லக்னாதிபதி எப்படி இருக்கிறார், நல்ல யோக தசாபுத்திகள் நடந்து கொண்டிருக்கிறதா, கோச்சாரத்துல இப்போது அஷ்டமச்சனி, கண்டச்சனி, பாதச்சனி, விரயச்சனி, அர்த்தாஷ்டமச்சனி எதுவுமே இல்லையா, இந்த அமைப்புகளை எல்லாம் ஒன்றாக சேர்த்து தான் பலன்களை நீங்கள் பார்க்க வேண்டும். கோச்சாரத்திலே நாங்கள் தருகிற, ஜோதிடர்கள் தருகிற இந்த கோச்சார பலன் என்பது ஒரு பொதுவான பலன். தனுசு ராசிக்கு இப்போது மூன்றாம் இடம் வலிமையாக இருக்கிறது, பாக்யஸ்தானம் வலுத்திருக்கிறது. ஐந்தாம் அதிபதி குருவின் பார்வையில வலிமையாக இருக்கிறார். பாக்யஸ்தானத்தை தன் வீட்டை தானே பார்க்கிறார் சூரிய பகவான். நான்காம் இடத்தில் இருக்கிற அர்த்தாசிரம சனி பகவானுக்கு உச்ச சுக்கிரனுடைய சேர்க்கை கிடைக்க போகிறது. ஏழாம் இடத்துல குரு வந்து ராசியை பார்த்து புனிதப்படுத்தி கொண்டிருக்கிறார். அவருடைய இருப்பாலும் அவருடைய தொடர்பாலும் மூன்றாம் இடமும் பதினோராம் இடமும் வலுத்திருக்கிறது. தொட்டது துலங்கும், நினைத்தது நடக்கும். கோச்சாரத்துல எந்த தீய பலனும் சொல்ல முடியவில்லை. மாதத்தினுடைய முற்பகுதியை விட பிற்பகுதி அட்டகாசமாக இருக்கிறது. உச்ச சுக்கிரன் மீனத்திலே சென்று சனியை சாந்தப்படுத்துகிற போது இருக்கிற சின்ன சின்ன தடைகள் எல்லாம் அப்படியே விலகி விடுமே. அர்த்தாஷ்டம சனி பகவானுக்கு நல்லபடியாக அர்த்தமுள்ள நல்ல சேர்க்கை கிடைக்கிறது. உச்ச சுக்கிரன், சுக்கிரனும் சனியும் நண்பர்கள். குருவின் வீட்டுல உச்ச சுக்கிரனோடு சனி சேர்க்கிற போது சிறிய சிறிய தடைகள் தாமதங்கள் கூட அப்படியே விலகி விடுமே. உண்மையில சொல்றேன், இந்த மாச மாச மாசத்துல மாசி மாதத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மாசி மாதம் நடுப்பகுதிக்கு பிறகு தனுசு ராசிக்காரர்களுக்கு தொட்டது துலங்கும், நினைத்தது நடக்கும், எல்லா நன்மைகளும் அவரவர் வயது வாழ்க்கைக்கு ஏற்ப ஏற்ப நடக்க காத்திருக்கிறது. சரியாக புரிந்து கொள்ளுங்கள். வாகன கடன், ஹவுசிங் லோன், வியாபார கடன், தொழில் கடன், கல்வி கடன் எல்லாமே கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஒன்பதாம் இடம் வலுவடைகிற போது, ராசியை குரு பார்க்கிற போது ஒரு கல்வி விடயமாக, தொழில் விடயமாக வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் வரும். ராசியை குருவே பார்த்து கொண்டிருக்கிறார். கௌரவம், அந்தஸ்து, மரியாதை எல்லாமே அப்படியே உயர்வடைய போகிறது. வருமானத்துல ஒரு குறை இல்லை. நிலையான சொத்துக்கள்ல இருந்த வில்லங்கங்கள் எல்லாமே அப்படியே விலக போகிறது. ஏழாம் இடம் சாதாரணமான இடமா? ஏழாம் இடம் பார்ட்னர்ஷிப், ரிலேஷன்ஷிப், சோசியல் ஐடென்டிட்டி, உங்கள் வாழ்க்கைக்குள்ள வரக்கூடிய உறவுகள் எல்லாம் ஏழாம் இடம் தானே. நண்பர்கள், வெளிவட்டார பழக்க வழக்கங்கள், கணவன் மனைவி, காதலன் காதலி, புதிதாக அறிமுகமாகக்கூடிய மனிதர்கள், மாற்று இனம், மதம், மொழி பேசக்கூடிய ஏழாம் இடம் என்பது உங்கள் வாழ்க்கைக்குள்ள வரப்போகிற அத்தனை உறவுகளையும் குறிக்கக்கூடிய இடம். ரிலேஷன்ஷிப்.
எல்லாமே அற்புதமாக செயல்பட போகிறது. மூன்றாம் இடம் வலிமையாக இருக்கிறது, அற்புதமாக இருக்கிறது குருவின் பார்வையில. சரியாக புரிந்து கொள்ளுங்கள். ஒரு விதமான தன்னம்பிக்கை, கான்பிடன்ஸ் லெவல் அதிகரிக்கும். நல்ல தொடர்புகள் கிடைக்கும். அக்கம் பக்கத்திலே இருப்பவர்கள் உங்களோட நட்பு பாராட்டுவார்கள். மூன்றாம் இடம் வலிமை அடைகிற போது, குருவினுடைய தொடர்பால வலிமை அடைகிற போது காதல் பிறக்கும். காதலின் தேசம் கதவுகள் திறக்கும். ஏற்கனவே காதலித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு இடையில் நல்ல அந்யோன்யம் ஏற்படும். காதல் அப்படியே திருமணமாக கன்வெர்ட் ஆகும். சரியாக புரிந்து கொள்ளுங்கள். நல்ல தொடர்புகள் கிடைக்கும். நல்ல வருமானம் இருக்கிறது. பெயர் புகழுக்கு ஒரு குறையும் இல்லை. பூர்வீக சொத்துகள் இந்த வில்லங்கங்கள் எல்லாமே அப்படியே விலக போகிறது. ஆண் வாரிசு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. புத்தி கூர்மை செயல்பட போகிறது. அதிர்ஷ்டம் செயல்பட போகிறது. இறை அருள் கைகூடி வந்திருக்கிறது. வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. நிலையான சொத்துக்களை வாங்கலாம். என்ன சொல்ல, எப்படி சொல்ல, மாதத்தினுடைய நடுப்பகுதியை விட மாதத்தினுடைய நடுப்பகுதிக்கு பின்பு, அதாவது முதல்ல ஒரு பதினெட்டாம் தேதி வரைக்குமே சுக்கிரன் உச்சம் அடையவில்லை. அதன் பிறகு சுக்கிரன் சென்று சனியோடு சேர்க்கிற போது, மீனத்திலே சென்று சுக்கிரன் உச்சம் அடைகிற போது தொட்டது துலங்கும், நினைத்தது நடக்கும். அர்த்தாஷ்டம சனி பகவான் சில சில தொந்தரவுகளை தந்து கொண்டிருக்கிறார் என்பது உண்மைதான். குறிப்பாக வேலை, தொழில், உத்தியோக விடயத்துல இந்த தடைகள் தாமதங்கள் எல்லாமே சரியாகிவிடும் மாதத்தினுடைய நடுப்பகுதிக்கு பிறகு. சரியாக இந்த வாய்ப்புகளை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். அதாவது மாசி மாசத்துல வரக்கூடிய மகம் நட்சத்திர நாட்கள்ல நீங்கள் இறை வழிபாடுகளில் ஈடுபடுகிற போது சா சாப விமோசனம் கிடைக்கும். முன்னோர்களின் சாபம் ஏதாவது உங்களுக்கு ஏற்பட்டிருந்தால் பித்துரு தோஷத்திலிருந்து நீங்கள் அப்படியே விடுபட்டு விட முடியும். மாசி மாசத்துல வரக்கூடிய மகா சிவராத்திரி அற்புதமான நன்னாள். அந்த நாட்கள்ல இறைவனை நீங்கள் வழிபட்டே ஆக வேண்டும். அற்புதமான எல்லா நன்மைகளையும் நீங்கள் வாங்கிக் கொள்ள முடியும். தீய கர்ம வினைகளை அப்படியே கரைப்பதற்கு சரியான காலம். ஒவ்வொரு மாதமுமே சிவராத்திரி வருகிறது. மாசி மாதத்திலே வரக்கூடிய இந்த மகா சிவராத்திரிக்கு உங்களுடைய தீய கர்ம வினைகளை கரைப்பதற்கான சக்தி இருக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் இந்த வாய்ப்பை. அதுபோல மாசி மாதத்திலே வரக்கூடிய மகா சங்கடஹர சதுர்த்தி, விநாயக பெருமானுக்கு விரதம் இருந்து விநாயக பெருமானை நீங்கள் வணங்குகிற போது தடைகள் விலகும், வெற்றிகள் குவியும். நீங்கள் எந்த ராசி எந்த லக்னமாக இருந்தாலும் குறிப்பாக தனுசு ராசிக்காரர்கள் குரு பகவானை வணங்க வேண்டும், விநாயக பெருமானை வணங்க வேண்டும். குருவுக்கே குருவாக இருக்கக்கூடிய விநாயக பெருமானை வணங்க வேண்டும். பிள்ளையாரை வணங்க வணங்க தடைகள் விலகி எல்லா வெற்றிகளும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வாய்ப்புகளை எல்லாம் நீங்கள் சரியாக பயன்படுத்தி கொண்டு வாழ்வில் வளர வேண்டும், மலர வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். வாழ்த்துக்கள். இந்த இடத்துல ஒரு இன்னொரு விடயத்தை நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். அதாவது தர்ம கர்மாதிபதி யோகம் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது, அற்புதமான யோகம். அதாவது ஒன்பதாம் அதிபதி சூரிய பகவான் மூன்றாம் இடத்துல நல்லபடியாக இருந்து குருவின் பார்வையில சிவராஜ யோக அமைப்புகளை ஏற்படுத்துகிறார். மூன்றாம் இடம் சூரியனுக்கு அற்புதமான இடம். உங்களுடைய பத்தாம் அதிபதி புதன் பகவான், அதாவது ஒன்பது பத்து கூடியவர்கள் தர்ம கர்மாதிபதிகள் சூரியனும் புதனும் மூன்றாம் இடத்தில் அமர்ந்து நல்லபடியாக குருவின் பார்வையில் அங்கு சிவராஜ யோகம் புத ஆதித்ய யோகத்தில் அற்புதமாக இருக்கிறது. தர்ம கர்மாதிபதி யோகம் மாதம் முழுவதுமே செயல்படுகிறது. உங்களுடைய பத்தாம் அதிபதி புதன் பகவான் நேரடியாக குருவின் பார்வையில சரஸ்வதி யோகத்திலே மாதம் முழுவதும் இருக்கிறார். Auditing, accounting, teaching, banking, marketing இந்த அமைப்புகளில் செயல்பட்டு கொண்டிருப்பவர்களுக்கு கூடுதல் நன்மைகளும் லாபங்களும் நடக்க காத்திருக்கிறது. சனி பகவானுக்கு மாதத்தினுடைய பிற்பகுதி நடுப்பகுதிக்கு பிறகு உச்ச சுக்கிரனுடைய சேர்க்கை சேர்க்கிற போது அவருடைய துறையில செயல்பட்டு கொண்டிருப்பவர்களுக்கு கல்மண் ஏற்றி இறக்குபவர்கள், அதாவது ரோட் போடக்கூடியவர்கள், அரசாங்கத்துல கான்ட்ராக்ட் எடுத்து ரோடு போடக்கூடியவர்கள், வீடு கட்டி கொடுக்கக்கூடியவர்கள், கல் மண் அடிப்படையில செயல்படுபவர்களுக்கு கூடுதல் நன்மைகள் நடக்கும். தேங்காய் வியாபாரம் செய்பவர்கள், கிளீனிங் பொருட்கள் விற்பனை செய்பவர்கள், இரும்பு கடை வைத்திருப்பவர்கள், மர தளபாடங்கள் வைத்திருப்பவர்கள், மெக்கானிக் செட் வைத்திருப்பவர்கள், இது போன்ற அமைப்புகள், அதாவது சனியினுடைய துறையில நீங்கள் யாரெல்லாம் செயல்பட்டு கொண்டிருக்கிறீர்களோ அவர்களுக்கு கூடுதல் லாபங்கள் கிடைக்கும். சனியுடைய துறை என்று சொல்கிற போது நீச்ச திரவங்கள், குடிக்கக்கூடாத திரவங்கள், அதாவது பெட்ரோல் பங்கு வைத்திருப்பவர்கள், அங்கே வேலை செய்யக்கூடியவர்கள், மதுபான கடை வைத்திருப்பவர்கள், அங்கே வேலை செய்யக்கூடியவர்கள், சனியினுடைய துறையிலே அதீதமாக உங்களுக்கு லாபம் பெற காத்திருக்கிறது. மாற்றுத்திறனாளிகள், அனாதை குழந்தைகள், முதியவர்கள், முடியாதவர்கள், இது போன்ற அமைப்புகள், கடைநிலை ஊழியர்கள், துப்புரவு பணியாளர்கள் என்று சொல்லி சனியினுடைய காரகத்துவத்துக்குள் நீங்கள் வருகிற போது அவர்களுக்கு கூடுதல் நன்மைகளும் லாபங்களும் இந்த மாசத்தில் நடக்க காத்திருக்கிறது. குறிப்பாக மாதத்தினுடைய நடுப்பகுதிக்கு பிறகு. எது எப்படி இருந்தாலும் ராசிநாதன் ராசியை பார்த்து புனிதப்படுத்திக் கொண்டே இருக்கிறார். இறை அருளுக்கு பஞ்சமே இல்லாத அற்புதமான மாதமாக இருக்கிறது. வாழ்த்துக்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மாசி மாதம் தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த பலன்களை எல்லாம் சொன்னதுல ஒரு ஜோதிடனாக எனக்குமே மட்டற்ற மகிழ்ச்சி. YOGI MATHAN ASTRO center YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருக்கின்ற அனைத்து தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் என் மனப்பூர்வமான நன்றிகள். பார்த்தவர்கள் உங்களுடைய நண்பர்களோடும் உறவினர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இதுபோல இன்னும் ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறோம். நமஸ்காரம்.